முத்து, என்ன இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கான்? என்னடா அது தொப்புள்ள மையி?
ஐயோ, ஆமா மையி.
ஏதுடா?
தெரியலையேம்மா.
பின்ன எப்படா வந்தது மையி?
புரியலையே.
ஐயோ, என்னடா அது பூ வளையெல்லாம் உடைஞ்சு கிடக்கு.
ஆமா, பூ வளையெல்லாம் இருக்கே.
நான் நினைச்சது சரியா போச்சு.
என்ன நீ நினைச்ச?
யாரோ உனக்கு மந்திரம் பண்ணி இருக்கிறாங்கடா, என்னமோ செஞ்சுட்டாங்க.
ஐயோ
மாரியாத்தா, யாரு வம்புக்கும் போகாத என் பிள்ளைக்கு தீங்கு வச்சவங்க நாசமா போயிருவாங்க.
ஐயோ, ஏமா சத்தம் போட்டு ஊரை கூட்டுற?
என் ராசா, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என் மூச்சு நிக்குமா? உங்க ஐயன் எனக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு போகல, உன்னதான் வச்சுட்டு போனாரு. ஐயோ, நான் என்ன செய்வேன்? புறப்படு கோயிலுக்கு.
எதுக்குமா?
பூசாரி ஐயா மை போட்டு பார்த்து மை வச்சது யாருன்னு சொல்லிவிடுவாரு.
ஏய், என்ன ஏன் இப்படி மூச்சரிக்க ஓடி வர?
மாட்டிக்கிட்டோண்டி.
என்னடி சொல்ற?
நேத்து ராத்திரி உன் ஆளுக்கு மை வச்சல ரகசியமா, அது இன்னைக்கு ஊருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுடி.
ஐயோ, நான் நான் மை வச்சதுதான் யாருமே பார்க்கலையே.
இன்னைக்கு காலையில உன் ஆளோட அம்மா தூங்கி எழுந்திரிச்சு வந்து பார்த்தப்ப முத்தண்ண வயித்துல இருந்த மைய வேற பாத்துட்டாங்களா. உன் தலையில இருந்து விழுந்த பூ, கண்ணாடி வளையல் துண்டு எல்லாத்தையும் பார்த்து எப்படி இருந்துச்சோ தெரியலடி. ஒரே கத்தா கத்தி ஒரே கூட்டிட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, நம்ம கோயில் பூசாரிய போய் பார்த்தாங்க. அவரு வர செவ்வாய்க்கிழமை மை போட்டு பார்த்து யாரு மை வச்சதுன்னு கரெக்டா சொல்றேன்னு சொன்னாரு. அதை கேட்டு தாண்டி ஓடியாடுற.
ஏண்டி ஏண்டி மை போட்டு பார்த்தா நான் தான் வச்சேங்கிறது தெரிஞ்சிருமா?
பின்ன படம் பிடிச்ச மாதிரி தெரியுமாண்டி.
அட கடவுளே!
டேய் மீனாக்கு என்னாச்சு?
முதல் ரூம்ல இருக்க, போய் பாரு. இந்த வந்துடுறேன்.
ஐயோ, என்ன இப்படி கொதிக்குது? ஏய், ஏன் அழுவுற? ரொம்ப முடியலையா?
என்ன மன்னிச்சிருங்க, என்ன காட்டி கொடுத்துறாதீங்க.
ஏன், என்ன சொல்ற நீ?
தயவு செஞ்சு பூசாரி கிட்ட போய் மை வச்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு மை தடவுனது நான் தான்.
மைய நீதான் வச்சிய?
உங்க மேல உள்ள ஆசையில தப்பு பண்ணிட்டேன். இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா ஊரெல்லாம் என்ன ஒரு மாதிரியா பாப்பாங்க. எங்க அண்ணன் என்ன அடிச்சே கொன்னுடும்.
ஆஹா, இதெல்லாம் உன் வேலை தானா? மையா தடவுற மைய முளைச்சு மூணு இலை விடல இழுத்தனா வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்தா இப்ப ஆஸ்பத்திரியில வந்து படுத்திருப்பியா நீ?
எல்லாம் விட்டாச்சு.
இவன் அண்ணன் கிட்ட சொல்லல, உனக்கு பல ஐடியா தோணும். அப்புறம் நான் உடம்பு பூரா மைய தடவி இப்படியே அலைய வேண்டியதுதான். இருவாங்க அண்ணன் கிட்ட சொல்றேன்.
போயா போ, போய் போய் உன் மேல ஆசைப்பட்ட பாரு. போய் சொல்லு, எங்க அண்ணன் வந்து என்ன அடிச்சு கொல்லட்டும். ஏன் நிக்கிற? போ. நீ என் மேல ஆசைப்படாட்டாலும் நான் சாகத்தான் போறேன். எங்க அண்ணன் வந்தாலும் என்ன அடிச்சு கொல்லத்தான் போகுது.
எப்படியோ எனக்கு சாவு நிச்சயம். போயா போய் சொல்லு.
ஏய் மீனா, பயந்துட்டியா? என் மேல இவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்னு தெரிஞ்சதுனால எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட நேரா சொல்ல வேண்டியதானே? அதெல்லாம் விட்டுட்டு குழந்தை மாதிரி மையெல்லாம் தடவிட்டு சீக்கிரம் குணமாய்வா, பேச வேண்டியது நிறைய இருக்கு.
ஏய், வலைய பின்னிட்டுரு, பின்னி பின்னிட்டுரு.
ஐயா
நீ தான் இருந்த வலைய அறுத்து விட்டிய. நான் கடத்தெருவுக்கு போய் வேற வலை கிடைச்சா வாங்கிட்டு வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து பிய்யா பிய்யா ஆ பையன் பையன்
பியா பியா.
என்னங்க நீங்க, நீங்களும் அவனோட சேர்ந்துட்டு பிய்யா பையானுகிட்டு. நாம ரெண்டு பேரும் தனியா இருந்த வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இப்ப அவனை ஏன் தலையில கட்டிட்டு நீங்க பாட்டுக்கு வெளியில போறீங்க?
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான். நான் தனியா போயிருவேன் மீன் பிடிக்க, நீ தனியா வீட்டு இருப்ப. இது தெரிஞ்சு போறவன் வரவன் உன்கிட்ட பேச்சு கொடுக்க வருவான். இது தெரிஞ்சா நான் அருவாள் எடுத்து அவனை வெட்டி போடுவேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படி ஒரு அசிங்கமான கருமுண்டை வீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தா இந்த அசிங்கத்து முகத்துல எதுக்கு முடிக்கும்னு அவன் அப்படியே போயிருவான்.
அட, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையே மச்சான்.
அட, வீட்டுல ஒரு கழுதை, ஒரு எருமை, ஒரு நாய் வளர்க்கறது இல்லையா? அது மாதிரி நினைச்சுக்க. நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்து ஊத்துனா அது நக்கிட்டு நம்ம காலை சுத்திட்டு நன்றியோட இருந்துட்டு போட்டோம்.
சரி, நீங்க சொல்றதுக்காக நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ
அப்பாடா போயிட்டான்.
நான் அசிங்கமா? அந்த ஆளு என்ன மன்மன் தானா?
கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அழகும் திறமையும் அந்த ஆளுக்கு இருக்குதா? அந்த ஆளு வீசின வலையில நீங்க சிக்கிட்டீங்க, நீங்க வீசின வலையில நான் சிக்கிட்டேன். அந்த பாஷைய என்னமா பேசி சமாளிக்கிறீங்க?
எல்லாம் ஒன்னாலதான். எங்க மாமா இந்த இடத்துல வள போடுவாரு, அதுல வந்து விழு, நான் சமாளிக்கிறோம்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து விழுந்தேன். இல்லன்னா பக்கத்து குப்பத்துக்காரனா இந்த குப்பத்துக்கு வந்து உன்னை கொஞ்சம் முடியுமா?
ஆ
கிசியாக்கா பிசியா நொக்கோ.
நொக்கோ
ஏய், என்னடி?
பசிக்குது இப்பவே சோறு போடுறேன்னு சொல்றாருங்க.
ஆமா, அந்த பாசம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்றது, கண்ட கண்ட ஆளுங்களை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டீங்க. உங்களுக்காக இந்த ஆளு பாஷைய நான் கத்துக்கிட்டேன்.
உலகத்துல ஒரு பாசிய ஒரே நாள்ல கத்துக்கிட்டவா நீ ஒருத்தி தாண்டி.
சரி, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க?
இதே பணத்தை வச்சுட்டு போயிட்டா எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இந்தா இங்க இருக்கு, எடுத்துக்கங்க.
ஆ
அபி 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 அபியா
ஏ கொஞ்சம் பொறுறா, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம மூணு பேர் சேர்ந்து பிய்யா பிய்யா பண்ணலாம்.
பிசியாக்கா புலாய் நொக்கோ.
வீட்டுக்குள்ள போ.
பரதேசி, எங்க வட்டி?
கும்பிடுறாங்க எசமா.
வட்டியை கொடுத்துரு, அப்புறம் கும்பிடு.
முதலாளி, திருக்கமீன் வாளால அடிச்சு காலில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடந்தேனுங்க. ஆஸ்பத்திரியில இருந்து வந்து ரெண்டு நாள் தாங்க ஆச்சு எஜமா.
ஆஹா, எங்க கொடு.
ஐயோ அடிக்காதீங்க எசமா.
ஆமாண்டா, உண்மையிலே அடிபட்டு இருக்கு. அப்ப என் வட்டி எழுதானா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க முதலாளி. ஒரு வாரத்துல கால் சரியா போட்டு டாக்டரையா சொன்னாங்க. சீக்கிரமா கொண்டாந்து கட்டிடுற முதலாளி.
என்ன இதை நம்ப சொல்றியா? என்னடே, ஒத்த கால தொங்கிட்டு அப்படி ஆடுது, நீ எங்கடா கடல்ல இறங்கி போய் வேலை செய்ய போற? இன்னும் ரெண்டு நாள்ல நீ போயிடுவிடா மேல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்பவே பணம் வேணும்.
இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் முதலாளி?
ஐயோ மடையா, ஏண்டா கையில வெண்ணெய வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையறியேடா. இந்த பார்,
முதலாளி வேணாம் முதலாளி,
சாமி, இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டீங்களே.
எதிரி அநியாயம். வட்டிக்கு வாங்குனீங்கன்னா நியாயம், வட்டியை கேட்டா அநியாயமா?
முதலாளி
என்னடா முதலாளி, உன் தராதரத்துக்கு தங்க அதிகம்டா, என் வட்டிக்கு குறைச்சல் தெரியுமா? முத்தே,
டேய், ஒரு சுமங்கலியோட தாலி அறுத்துட்டியே, நீ உருப்புடுவியா ராஸ்கல்? மரியாதை அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேளு.
வேண்டாம் தம்பி வேண்டாம், ஆம்பளை வந்து பொம்பளை கால்ல விழக்கூடாது.
பாத்தியா, என்னமோ ஏழைன்னு கேவலமா பேசுனிய, அவங்க பெருந்தன்மை பாடுற. தாலி அறுத்தவனி தாலி கட்டினவ காலில் விழு. போ போ.
ஆ இந்தாடி அக்கா, ஆ மன்னிச்சுக்கப்பா, போதுமா?
ஏய்
நான் ஒன்னும் சும்மா கேட்கலப்பா. இந்த பார், பத்திரத்துல எழுதி வாங்கியிருக்கேன், படிச்சு பாரு. டேய்,
ஏய், இப்ப பத்திரத்தை கிழிச்ச, அடுத்தது
பத்திரத்தை கிழிச்சிட்டியா? ஆள் இல்லாத போது அடிச்சிட்டே இல்ல?
என்னடா பண்ணுவ?
இல்ல, ஞாபகம் வச்சுக்குவேன்னு சொல்றேன்.
போறம்போக்கு.
தம்பி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் தம்பி.
தாலியை கொடுத்து கட்ட சொல்லுங்க.
சரிங்க.
கட்டுங்கண்ணே.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. அந்த கடிதத்துல ஏமா அந்த கூடைய வச்சுட்டு கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சிருக்கேம்மா.
ஐயோ யோ, யார் யார் விடுயா.
மாத்திரை எனக்கு சுண்ணாம்பு நீ தான். ஐயோ,
டேய் டேய் யாரா அவன்? டேய் டேய்
நான் தானே நான் தானே.
டேய் வீராசாமி, என்னடா எப்படி ஓடியாடுற?
போதையில ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டா ஊரே சேர்ந்து அடிக்க வருதுடா.
புடிச்சு புடிச்சிட்டியா?
இவன் செஞ்ச காரியம் ஊருக்குள்ள தெரிஞ்சிருந்தா நம்ம குடும்ப மானமே போயிருக்கும். நல்ல வேளை நான் மட்டும் பார்த்தேன்.
ஐயா, என்னைக்கு இது மாதிரி நடந்ததுல ஏதோ நேத்து நைட்டு கொஞ்சம் ஓவரா போட்டான் இல்லடா.
குடிச்சிட்டா பெத்தவங்களுக்கும் பொஞ்சாதிக்கு வித்தியாசம் தேவைப்படுமா? இன்னைக்கு செஞ்ச தப்ப நாளைக்கு செய்ய மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்?
சொன்னா கேட்டாதானே. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரி, வயசுல நான் சின்னவன் தான். ஒரு யோசனை சொன்னா கேப்பீங்களா?
என்னப்பா?
காலகாலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி விட்டுட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
டேய், எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேணாம்டா. மீனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம்.
அடா என்ன பொறுப்பு! வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சிருந்து இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேடா. இந்த வாரம் முத்து இவன் செஞ்ச அடாவடிக்கு இந்த சுத்து வட்டாரத்துல இவனுக்கு எவருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஐயா ஐயா, அதுக்காக நாம எப்படியா சும்மா இருக்க முடியும்? அவனுக்கு பொண்ணு பாக்குறது என் பொறுப்பு. அருமையான பொண்ணா நான் பாத்துறேன்.
டேய், எனக்கு எதுக்குடா அதெல்லாம்?
டேய், பெரியவங்க பேசும்போது சின்ன பையனுக்கு என்ன வேலை? போடவுல.
சின்ன பையன் பெரியவங்க உள்ளவா.
ஆமா ஆமாடா, போடா.
பொறுக்கி ராஸ்கல். டேய் ஆம்பளை நில்லுடா. டேய் அந்த ஆள புடிங்கடா.
இனிமே இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேமா.
ஐயோ நில்லுடா. செருப்பால பண்ண பாரு. ஏய் நில்லுடா.
என்ன விட்டுருமா, வேணாமா.
டேய் உன்னை விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும்.
ஏமா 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 வேணாமா, விட்டுருமா, என்ன விட்டுருமா, வேணாமா, நான் வரலமா.
அண்ணா ஏங்க அப்படியே மடக்கி போடுங்க. என்னங்க ஐயா ஐயா நில்லுடா. டேய் டேய் நில்லுடா.
ஏமா வேணாமா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அண்ணே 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 காப்பாத்துங்க அண்ணே.
ஸ்டாப் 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 ஸ்டாப், கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்.
நகருங்கண்ணே, நீங்க நகருங்கண்ணே. இவனை விட போறத பாரு.
என்ன ஐயா, கொஞ்சம் இருங்க. என்னங்க தொடப்பம்?
இது தொடப்ப பிஞ்சு போற வரைக்கும் இவனை விட போறது இல்ல.
அண்ணே அண்ணே அண்ணே
இன்னைக்கு வெட்டுல ஒண்ணு பாத்துட்டு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ, அமைதி அமைதி
அண்ணே காப்பாத்துங்க அண்ணே.
நகருங்கண்ணே.
அமைதி அமைதி. ஒரு ஆம்பளைய அடிக்கிற அளவுக்கு தொடப்பத்தோட வரீங்களே, அவன் என்ன தப்பு செஞ்சான்?
என்ன செஞ்சானா இவன்? பொறுக்கி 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 குடி இருக்க குப்பத்துக்குள்ள வந்து சாராயம் விக்கிறான்.
அட, அவ்வளவுதானா? டேய், சாராயம் விக்கிற
பாருங்கண்ணே. அடி திரு.
ஏண்டா, சாராயம் விக்கிறது தப்பு இல்ல?
என்னென்ன பண்றது, வயிறுன்னு ஒன்று இருக்கு அண்ணே.
அதுக்காக மத்தவங்க வயசு கெடுக்கணுமா? சாராயத்தை நிறுத்துறவங்க எல்லாம் உன்னை பார்த்த உடனே நாங்க தொங்க போட்டுட்டு அலையறாங்கடா.
அம்மா, ஏதோ ஒரு தடவை தப்பு பண்ணிட்டான், அவனை விட்டுருங்க. இல்லை, இன்னொரு தடவை இந்த பக்கம் வந்தா காப்பாத்த நான் இருக்க மாட்டேன். நான் வெளியூரு போடா.
டேய் அப்படி நீ சாராயத்தை இங்க கொண்டு வந்த, நீ கொண்டு வந்த சாராயத்தை உன் தலைமையில ஊத்தி அப்படியே நெருப்பு வச்சு கொளுத்துருவேன். ஜாக்கிரதை.
டேய் வீராசாமி, உனக்கு ஏத்த பொண்டாட்டி.
என்னடா சொல்ற?
அடேங்கப்பா, அடக்கணும் அடக்கம், உடுக்கணும் உடுக்கம், அப்படி ஒரு பொண்ணு மகனே நீ பார்த்தா தீர்ந்தடா.
அப்படிங்கிற?
ஆமா, இந்த பாரு, நீ தான் நானு, நான் தான் அந்த பொண்ணு. என் பேரை கேள,
உன் பேர் என்ன? பொடியா?
புண்ணாக்கு பொன்னிடா, பொன்னின்னு அடுக்கமா ஒடுக்கமா சொன்ன. டேய், அவளை நீ பார்த்த மச்சான் கீழே விழுந்துருவ. அவ உனக்கு ஏத்த பொண்ணுடா, பிச்சு வா பிச்சு.
பிச்சிருவாளா?
அப்படி இல்ல, நீ அவளை பாத்தீங்கன்னா அவ அழகுல நீ பிஞ்சிருவ. ஆமா.
டேய், எனக்கு கல்யாணத்துக்கு பூர்ண சம்மதம்.
ஐயா நிமிர்ந்து நடடா.
ரொம்ப கிண்டல் பண்ணாதடா.
பாத்து பாத்து பாத்து.
கெட்டி மேல கெட்டி மேல வாய்க்குள்ள அரிசி போச்சு. ஏய் பைக்கு விடுறா. அம்மா பேசி பழக்கம் இல்ல, நண்பன் மிளகா இதுமா இருக்கு. முருகன் துணை. திருமண வாழ்த்து. அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குரல். மணமகன் வீராசாமி, மணமகள் பொன்னி. நிலவும் வானும் போல, மலரும் மனமும் போல, பாலும் சுவையும் போல, தமிழும் இனிமையும் போல தரணியில் இணைந்து வாழ வாழ்த்துகிறேன் என்றென்றும் உன் அன்பு நண்பன் முத்து. அம்மாடி, நல்லபடியா பாத்துக்க.
வணக்கம் வணக்கம். வீராசாமி சௌக்கியமா? தங்கச்சி சௌக்கியமா? மீனா கடை நல்லா இருக்கியா? சரி. பத்தியா பேச வரும்போது தகராறு பண்றான், டைட் பண்றான். இந்த மீனவ குப்பத்தின் பெரியோர்களே, தாய்மார்களே, பொம்பளைங்களே, சௌக்கியமா இருக்கேம்மா? இல்லறம் என்பதே நல்லறம், நல்லறம் இல்லையே இல்லறம் இல்லை என்று ஒரு பெருந்தகை கூறியிருக்கிறார். வீராசாமி இப்போது தேர்ந்தெடுத்து இருப்பதுதான் துணை. இதுவரை இருந்ததெல்லாம் அணை. யார் முறைச்சாலும் என்ன பயம் இல்லை. பச்சையா சொல்றேன்பா, இந்த நண்பர் அதெல்லாம் சொல்லிட்டு வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காத, குடும்பம் ஆயிடுச்சு, நல்லபடியாயிரு, அவ்வளவுதான். ஆஹ் எல்லாம் பொருளா கொண்டாந்துருக்கீங்க. பாவம் அவன் கடன்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கான், அதான் பணமா கொண்டாந்துருக்கேன். இந்த வேற சங்கத்து சார்பா இல்லப்பா, தனிப்பட்ட முறையில கொடுக்குறேன். ஐயா வச்சுக்க. ஆஹ் குடும்ப நடத்து அமோகமா வாழ்த்து முறையில வச்சு வாழ்க்கையை நடத்த முடியும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, என் அன்பு நண்பன் முத்து அவர்களே, நீங்க எல்லாருமா சேர்ந்து என் கல்யாணத்துக்கு வந்து சிறப்பித்தீங்க. ஆகையினால எல்லாம் இருந்து சாப்பிட்டு விட்டு தான் போனோம். நம்ம மீனவ சங்க தலைவர் எதிர்பாராத விதமாக என் திருமணத்துக்கு இந்த ஐயாயிரத்தி ஒன்னை கொடுத்திருக்கிறார். அவருக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்கெல்லாம் எனக்கு எத்தனையோ செய்திருக்கீங்க, நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலை. அதனால நம்ம சங்கத்துக்கு என் கல்யாண சார்பாக இந்த ஐயாயிரத்தி ஒன்னோட நாலு ரூபாய் கூட சேர்த்து ஐயாயிரத்தி ஐந்தாக தலைவர் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
இந்த ரெண்டு பொம்பளைங்களும் இந்த லட்சுமி சரஸ்வதி என்னோட்டு போக மாட்டாளுங்க. பாத்துங்கம்மா, உடைக்க தெரியாத புள்ள, நீ தான் காப்பாத்தணும்.